இன்னைக்கே 10th result வந்தது, 12th ரிசல்ட்டும் இப்பதான் வந்தது. சோ நம்ம எல்லாரும் எக்ஸைட்டடா இருக்கோம். ஏன்னா என்ன கரியர் எடுக்க போறோம், என்ன காலேஜ் போக போறோம் அப்படின்றது இந்த மார்க்ல இருந்து தான் டிட்டர்மைன் பண்றோம். ஆனா எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, என்ன கோர்ஸ் நம்ம எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு ஜாப் கிடைக்கும். அந்த ஜாபை பொறுத்து தான் நமக்கு சேலரி கிடைக்கும். சோ நல்ல பேமெண்ட் கிடைச்சது அப்படின்னா நல்ல லைஃப் செட்டில் ஆயிடலாம் அப்படின்றதுக்காக பணம் மட்டுமே நோக்கமா வச்சுதான் நம்ம கல்வி கற்கிறோம். ஆனா அந்த கல்விதான் மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்துது. பகுத்து பார்க்கக்கூடிய அறிவை தருவது இந்த கல்விதான். கல்வி அப்படின்றது பணத்துக்காக மட்டும் இல்லாம நம்ம அறிவை பெருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் கல்வி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம்களின் கடமை அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எப்படி தொழுகை நோன்பெல்லாம் கடமையாக்கப்பட்டதோ அதே மாதிரி கல்வியை தேடுதலும் ஒரு கடமை அப்படின்னு சொல்றாங்க. சோ கல்வியை கற்க வேண்டியது முஸ்லிம்களின் மீது கடமையா இருக்கு. ஆனா இந்த கல்வியை பணத்திற்காக கற்றுக்கொள்ளணுமா அப்படின்னா இல்ல. அல்லாஹ்வுடைய முதல் கட்டளை என்ன? மனிதனுக்கு தொழுகுங்க, நோன்பு வைங்க, வணங்குங்க அப்படின்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் கட்டளை என்ன சொல்றான்? இக்ரா, படிங்க அப்படின்னு சொல்றான். கல்வி கருங்க, அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த இறைவனோட பேரை கொண்டு படிங்க. அப்ப படைச்ச இறைவனை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்காக படிக்க சொல்றோம். இந்த குரான்ல எல்லா சப்ஜெக்டும் இருக்கு. ஹிஸ்டரி எடுக்கலாம், ஜியாகிரபி எடுக்கலாம், பயாலஜி எடுக்கலாம், மேத்தமெட்டிக்ஸ் எடுக்கலாம், எல்லா சப்ஜெக்டும் இருக்கு. இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கல்வி தேவைப்படுது. கல்வி கற்பதன் மூலமா குரானை புரிந்து கொள்ள முடியும். இந்த குரானை புரிந்து கொள்வதன் மூலமா அல்லாஹ்வுடைய வல்லமைகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதற்காக தான் அல்லாஹ் கல்வி கற்க சொல்றான். ஏன்னா அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவங்களுக்கு மார்க்கத்துடைய விளக்கத்தை தர்றான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சோ விளங்கிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கல்வி நமக்கு தேவை. அதை அல்லாஹ் நலவு அப்படின்னு சொல்றான், நம்ம மேல இருக்கக்கூடிய நன்மை அப்படின்னு சொல்றான். நம்ம பணத்துக்காக கல்வி கட்டுறோம் அப்படின்னா நல்லா சம்பாதிக்க முடியும். அந்த சம்பாத்தியத்தை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யலாம், நல்ல வீடு கட்டலாம், நகை வாங்கலாம், இன்னும் சொத்தெல்லாம் சேர்க்கலாம். இந்த உலகத்துக்கான விஷயத்தை மட்டும்தான் இந்த பணத்தை கொண்டு நம்ம வாங்க முடியும். ஆனா அல்லாஹ் சொன்ன கட்டளைக்காக, அல்லாஹ்வை தெரிந்து கொள்வதற்காக நம்ம படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிச்சயமா அதுல அல்லாஹ் நன்மையே வச்சிருப்பான். இதை புரிந்து கொண்டு சரியான வழியில நடக்க ஆரம்பிப்போம். சோ இன்ஷா அல்லாஹ் கல்வி கற்க போற, கல்வி கற்றுக்கொண்டு இருக்க எல்லா மக்களும் நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கற்கிற கல்வி அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, மறுமைக்காக, மறுமையில வெற்றி பெறுவதற்காக அப்படின்றத புரிஞ்சு செய்ய ஆரம்பிப்போம். இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய பேருக்காக, புகழுக்காக, பணத்துக்காக நம்மள விற்ற மக்களா இல்லாம மறுமைக்காக, மறுமையில வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம 10th 12thல எப்படி எய்ம் பண்ணி படிக்கிறோமோ, படிச்சோமோ அதே மாதிரி மறுமையையும் எய்ம் பண்ணுவோம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எய்ம் பண்ணுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு அதை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.